ரெண்டாவது தசகம் முதல் ஸ்லோகம். சூரியஸ்பர்த்தி கிரீடம் உத்வதிலக புரோத்பாசி பாலாந்தரம் காருண்யாகுல நேத்திரம் ஆர்த்திர ஹசிதோல்லாசம் சுநாசாபுடம் கண்டோத்யன் மகராபகுண்டலயுகம் கண்டோஜ்வலத் கௌஸ்துபம் ஸ்ரீ த்வத்ரூபம் வனமால்யஹாரபடல ஸ்ரீவத்சதி பிரம்பஜே. இந்த ரெண்டாவது தசகத்துல பெருமாளோட திருமேனி அழகை வந்து ரசிக்கிறார், அதை வந்து அனுபவிக்கிறார் பட்டத்திரி. என்ன சொல்றார் பாருங்க, சூரிய ஸ்பர்த்தி கிரீடமா, சூரியன் எவ்வளோ வந்து பிரகாசமா இருக்கோ அந்த அளவுக்கு பகவானோட கிரீடம். ஸ்பர்த்தின்னா ஜொலிக்கிறது, பளபளப்பு. அந்த அளவுக்கு வந்து சூரியனை மாதிரி பளபளான்னு ஜொலிக்கிறதாம் கிரீடம். அந்த கிரீடத்துக்கு கீழே இறங்கி வந்தான்னா உர்த்வ திலகம், உர்த்வன்னா மேல் நோக்கின்னு அர்த்தம். உர்த்வ திலகம், உன் நெத்தியில இருக்கக்கூடிய திருமண் எப்படி இருக்கு அப்படின்னா புரோத்பாசி பாலாந்தரம், அந்த இந்த திருமண் அந்த இது பட்டு இந்த திருமண் வந்து ஜொலிக்கிறதாம். கிரீடத்தோட ஒளி பட்டு திருமண் எங்கேயாவது ஜொலிக்குமா அப்படின்னா பெருமாளுக்கு ஜொலிக்கும், நம்மளுக்கெல்லாம் ஜொலிக்காது. திருமண்ல வந்து இது வருமா அப்படின்னு சொன்னா பெருமாளுக்கு அது அந்த அழகு தனியா தான் இருக்கும். அப்படி வந்து அந்த திருமண் வந்து அந்த கிரீடத்தோட ஒளியில ஜொலிக்கிறதாம். காருண்யா குல நேத்திரம், கருணையே உருவான உன்னோட கண்கள், அந்த கண்ணுல எப்படி சொல்றார், காருணையே வடிவான்ல உள்ள கண்ணுல எப்படி இருக்காருன்னா ஆர்த்திர அந்த கண்ணுக்கு கீழே அப்படியே வந்தீங்கன்னா அது அடுத்தது வாய், அப்படி மேலேந்து ரசிச்சுன்னு வர்றார். முதல்ல கிரீடம் ஆரம்பிச்சார், அதுக்கப்புறம் நெத்திய சொன்னார், அதுக்கப்புறமா கண்ணு சொல்றார், காருண்யா குலநேத்திரம் அப்படி சொல்றார். அதுக்கு அடுத்தது பாத்தீங்கன்னா வாயை சொல்றார், ஆர்த்திர அசி தோலாசம். ஆர்த்திரனா ஈரப்பதமான, ஈரப்பதமான ஆர்த்திரனா, ஹசினா சிரிப்பு, மந்தஹாசம். அந்த ஈரப்பதமான அந்த ஒரு சிரிக்கிறதும் சிரிக்காததுமான உன்னோட கள்ளத்தனமான ஒரு சிரிப்பு இருக்கே, அந்த சிரிப்பு வந்து என்னை எப்படி மயக்கிறது. அந்த அந்த அதரங்கள்ல வந்து உன்னோட உதடுகள் வந்து அந்த சிரிக்கிற அழகு இருக்கு இல்லையா, அந்த அழகு தனியா என்னை வந்து மயக்கிறது அப்படிங்கிறார். அடுத்தது கழுத்துக்கு வர்றார். கண்டோத்யன், அந்த கழுத்து ரொம்ப அழகா இருக்கு. இந்த சங்கு கழுத்தும்பா இல்லையா, அது பகவானுக்கு தான் அது கழுத்து. அதை என்ன சொல்றாரு, அப்படியே காதுக்கு போறார், மகராப குண்டலம் அப்படிங்கிறார். அந்த மகர குண்டலங்கள் அப்படின்னு சொல்றது வந்து காதுல வந்து போட்டுக்கூட பகவானுக்கு போடக்கூடிய மகர குண்டலங்கள் அப்படின்னு சொல்லுவா.
திருநெல்வேலி மாவட்டத்துல தென் திருப்பேரைன்னு ஒரு திவ்ய தேசம் இருக்கு. அந்த திவ்ய தேச பெருமாளுக்கு மகர நெடுங்குழை காதன்னு பேரு. என்னன்னு சொன்னா, தாயார் போய் அங்க தாமிரபரணியில ஜலம் கையில அள்ளுறாளாமா. அப்படி அள்ளும் போது அவ கையில வந்து ரெண்டு மீன் வந்து ரொம்ப அழகா வந்து துள்ளிட்டான். அவ உடனே யோசிச்சு பார்த்தாலாம், இந்த ரெண்டு மீனை ரொம்ப அழகா துள்ளுறதே, இதை வந்து நம்ம பெருமாளுக்கு காதுல குண்டலமா போட்டா எவ்வளவு அழகா இருக்கும் அப்படின்னு சொல்லி அது அவ நினைச்ச மாத்திரத்துல அது ரெண்டு குண்டலமா மாறிட்டான். அந்த ரெண்டு மீனும் ரெண்டு குண்டலமா மாறிட்டான். அப்படியே அதை எடுத்துன்னு வந்து பெருமாளுக்கு இன்னைக்கும் போய் சேவிச்சோம்னா நல்லா சேவிக்கலாம். நல்லா நீண்ட அந்த மீன் மாதிரி வடிவத்துலதான் பெருமாளுக்கு குண்டலங்கள் இருக்கும். மகர நெடுங்குழை காது, அந்த அத்தனாம் பெரிய மீனை தொங்க விடணும்னா அவனுக்கு எவ்வளவு பெரிய காது இருக்கணும். அந்த காது இருந்தா தானே அந்த மீனை அங்க தொங்க விட முடியும். அது மகர நெடுங்குழை காதுன்னு அந்த திவ்யதேச பெருமாளுக்கு பேர் உண்டு. அது மாதிரி அந்த மகராப குண்டலம், அந்த மகர குண்டலம் என்ன ஆகுதுன்னா இந்த கன்னத்துல பட்டு, இந்த கன்னத்தோட அது பட்டானா கன்னத்துல தானே அதோட ஒளி தெரியணும். கன்னத்தோட ஒளி வந்து மகர குண்டலத்துல தெரியறதாம். அப்ப அந்த கன்னம் வந்து அந்த மகர குண்டலத்தை விட பளபள பளன்னு வெண்ணையும் தயிரும் பாலுமா சாப்பிட்டு வளர்ந்த கண்ணும் அந்த கன்னத்தோட பளபளப்பு அந்த மகர குண்டலத்துல தெரியறதாமா. அதுக்கப்புறமா அவர் கழுத்து, அந்த கழுத்து வந்து சங்கு கழுத்து, அந்த கழுத்துக்கே ஒரு தனி அழகு. அப்படியே கீழே வர்றார். கீழே வந்தார்னா கௌஸ்துபம், கௌஸ்துபம் சொல்லக்கூடிய மாலை ஒரு பக்கம் இருக்கு, ஒரு பக்கம் ஸ்ரீவத்சம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பெருமாளுக்கு உள்ள மரு, மார்புல இருக்கக்கூடிய மச்ச மரு. அது அந்த மருவுல தான் ஸ்ரீ மகாலட்சுமி வாசம் பண்றா. இந்த கழுத்துல பாத்தீங்கன்னா வனமாலை இருக்கு, முத்து மாலை இருக்கு, சகல விதமான ஆபரணங்களும் இருக்கு. இந்த வனமாலை என்ன பண்றதுதான் அந்த மருவை மறைச்சுக்கிறதான். ஏன்னு சொன்னா ஸ்ரீ மகாலட்சுமி அதுல வாசம் பண்றா. அவளோட பார்வையை வந்து தேவைப்படுறவாளுக்கு அள்ளி கொடுக்கணும். அப்ப அது அந்த வெறுமை எப்பவுமே தெரியக்கூடாது. என்ன அப்படின்னு சொன்னா, பெருமாள் வந்து வாமன அவதாரம் எடுத்துட்டு போறார். வாமன அவதாரம் எடுத்துட்டு போனா எப்பவுமே பெருமாள் போனான்னா பிராட்டி கூட இல்லாம இருக்கவே மாட்டா. தாயார் இல்லாம பெருமாள் எப்பவுமே கிடையாது, கூடவே இருப்பா. அப்ப இவர் வந்து பிரம்மச்சாரியா வந்திருக்கார் வாமன அவதாரத்துல. பிரம்மச்சாரியா வந்திருக்காரு. அப்ப அவளுக்கு எப்படி தாயார் அங்க வருவான்னா இருந்தா, எங்க இருந்தான்னா இந்த ஸ்ரீவத்சம்ன்ற மருவுல இருந்தா தாயார், இல்லாம இல்ல. ஆனா பெருமாள் என்ன பண்ணாராம், இப்ப தாயார் இருக்கிறது தெரியக்கூடாதுங்கிறதுக்காக மான் தோல் போட்டு மூடிட்டு போனார்.
அந்த இது போட்டு மூடிட்டு போறார் பெருமாள். ஆனா அவ என்ன பண்றா, எட்டி எட்டி பாக்குறாளாமா, எங்க போறார், என்ன பண்ண போறார், இவர் யாருக்கு அனுகிரகம் பண்ண போறார்ன்ற அவளுக்கு கியூரியாசிட்டி. அவ எட்டி எட்டி பாக்குறா. ஒரு பெருமாள் நீ உள்ள போ, நீ உள்ள போ, நீ உள்ள போ, ஏன் என்ன பார்க்க கூடாதுன்னு சொல்ற, நான் பார்த்தா என்ன, நான் பார்த்தா தானே அவளுக்கு கடாட்சம் தெரியும், உன்னால அனுகிரகம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி கேட்கிறா தாயார். அப்ப சொல்ற, அப்படி இல்லை, நீ எங்க பார்க்கணுமோ அங்கதான் நான் பார்க்கணும். நான் மகாபலி கிட்ட இது பண்ணி அவனுக்கு மோட்சம் கொடுக்க போறேன், நீ வந்து அவனுக்கு அனுகிரகம் பண்ணிட்டியானா நான் அவன் எப்படி அவனோட கர்வத்தை அடக்க முடியும், உன்னோட அனுகிரகம் அவனுக்கு கிடைச்சு போச்சுன்னா என்னால நான் வந்த காரியத்தை நடத்த முடியாம போயிடும், அதனால நீ உள்ளுக்குள்ள போய்க்கோ அப்படிங்கிறாராமா. அந்த மாதிரி எங்க போனாலும் பிராட்டி இல்லாம பெருமாள் போறது இல்லை. அந்த ஸ்ரீவத்சத்துல இருக்கிறார், நம்ம தாயார் இருக்கா. அந்த ஸ்ரீவத்சம் தான் நமக்கு பரமாத்மா ஸ்வரூபம், நமக்கு வந்து நம்மளுக்கெல்லாம் அனுகிரகம் பண்றது. அப்பேற்பட்ட இந்த வடிவான ஒண்ணை, இப்படி இருக்கிற ஒண்ணை நானு நமஸ்காரம் பண்றேன் அப்படின்னு சொல்றார்.